Hi friends, welcome back to my channel Sham's Home Garden. Friends, மழை சீசன் வந்தாச்சு இல்லையா? மழை தண்ணி நேராக படாத மாதிரி இருந்த எல்லா செடிகளையும் எடுத்து வாசல் பக்கமாக வச்சுருந்தேன். மாறி மாறி மழை நனைக்கிறது செடிகளுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ மழை கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிடுச்சு. அதனால் எல்லா செடிகளையும் ரெண்டு நாளாக க்ளீன் பண்ணி பாட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி திரும்ப அவங்கவுங்க இடத்துக்கே கொண்டு போய் செட் பண்ணிட்டேன். நான் செடிகளை நாற்றும் போது எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு உங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இப்படி ஒரு வீடியோ. இது வந்து நான் மான்ஸ்டரா ப்ரொபகேஷன் போட்ட பிளான்ட்டு, ரெண்டே பிளான்ட்டு தாங்க வந்திருக்கு. இந்த இடத்துல நிறைய பிளான்ட்ஸ் வராமலே போயிடுச்சு. இது கலேடியம், கலேடியமே காணோம், வெறும் பாட் மட்டும்தான் இருக்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் காணாமல் போயிடுச்சு. சிலது நல்லாவே வந்திருந்தது. பாருங்கள், மழை முடிஞ்சு காலை இளம் வெயிலில் ஒரு இளம் தளிர் ஆந்தூரியம் லீஃப் வந்திருக்கு. ரொம்ப பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்ததுங்க. அதே மாதிரி இது பேஸ்கெட் வேரிகேட்டட். இது எல்லாமே இந்த பாட் பார்த்திங்கன்னா செல்ஃப் வாட்டரிங் பாட். ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணணும். எல்லா பிளான்ட்ஸுக்கும் நல்லா மழையில் குஷியாக இருந்துட்டாங்க. இது ஃபிலோடென்ட்ரான்ஸ், ஃபிலோடென்ட்ரான்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம செடிகளை காப்பாற்றுறதுக்கு சின்ன சின்ன கேர்கள் ரொம்ப முக்கியங்க. நீங்களும் மழை காலத்தில் செடிகளை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன கேர் தான் செடிகளை ஹாப்பியாக ஹெல்த்தியாக வச்சுக்கும். இது பார்த்திங்கன்னா மான்ஸ்ட்ரா துபியா அப்படி கொடி போய் இருக்குது. அது இன்னும் எதுலேயுமே எடுத்து விடலை. இது அக்லோனிமா பிளான்ட். ஒரு சின்ன பாட்டிலே நிறைய பிளான்ட் இருக்குது. இது இனிமேல் செப்ரேட்டாக தனியாக பிரித்து ஒவ்வொரு பேக்கெட்டில் வைக்கணும், இல்லைன்னா வேறு தனித்தனி பாட்டில் வைக்கணும். இது ரொம்ப வளர்ந்துடுச்சு. இதுவும் அதே அக்லோனிமா தான். இது ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி தொட்டி, எந்த பாஸ்கெட்டையும் தூர போடுறதில்ல. அதில் அந்த நியான் போத்தோஸை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன கேர் கண்டிப்பாக பண்ணணுங்க. மழை காலத்தில், வெயில் காலத்தை விட மழை காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி தண்டு பகுதியெல்லாம் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருக்கிறது எல்லா பிளான்லேயுமே எடுத்து விட்டுருங்க. இலை அழுகி போய் இருந்தால் கூட ரூட்டில் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த ஃபிலோடென்ட்ரான்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம மழை டைமில் கொஞ்சம் நீட்டாக எடுத்து விட்டுறணும். எல்லாத்தையும் செட் பண்ணி திரும்ப அப்படி கொண்டு வச்சாச்சுங்க. பார்த்துட்டு இப்போ ரீபாட்டிங் பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி பிளான்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பாட்டில் பாருங்கள், இதில் வேரிகேட்டட் பைப்பர் வச்சுருந்தேன். அவ்வளவுமே காஞ்சி போய் இருக்குது, எதையுமே காணோம். இதில் இந்த கயிறில் பிடிச்சி பின்பக்கமாக பார்த்தா கயிறில் பிடிச்சி மெதுவாக இவ்வளோ தாங்க வந்திருக்கு. இதில் எப்படி ரூட் போட்டு எடுக்கிறதுன்னு தெரில. இன்னொரு கார்னரை பார்ப்போம். இதில் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒன்று காட்டுறேன். இந்த ஏரியா ஃபுல்லாக எதுவுமே வீட்டை சுற்றி சிமெண்ட் தாங்க. பாட்டில் பாட்டில் தான் அவ்வளோ வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக lily lily spider lily, canna lily இருக்கிற ஏரியா இது. அதுலேயும் ஒரு மணத்தக்காளி கீரை தன்னால் வந்திருக்காங்க. ஒரு நாள் எடுத்து சமைச்சிடணும்.
அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் மழை படுற மாதிரி கொஞ்சம் பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். கேக்டஸ்ஸு, அப்புறம் போத்தோஸ், ரோஸு. நான் எதுக்கு இந்த கார்னர் வந்தேன்னா, இந்த எபிபீரியம் பின்னாட்டம் ரெண்டு பேக்கெட்டில் ப்ரொபகேஷன் போட்டு வச்சு மறந்துட்டேன் போல இருக்குது. நான் இங்கே இருக்கேன்னு அது வெளியே வந்து காமிக்குதுங்க. ரொம்ப பெருசாக எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்த தண்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்தது. இப்போ ஏற்றி இதை அப்படியே விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பெரிய லீஃபாக வந்துடும். இந்த பக்கத்தில் இருந்த ஒரு பையிலையும் போய் பிடிச்சிடுச்சு வேறு. இதை காட்டுறதுக்காக இந்த கார்னரை காட்டினேங்க. அப்புறம் ஒரு வழியாக செட் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அரேஞ்ச் பண்ணி இருந்த இடத்துல இருந்து மாற்றி மாற்றி எடுத்து செட் பண்ணி வச்சாச்சு. ஓரளவு இந்த வேலை முடிஞ்சது. ரெண்டு நாளாக பெரிய வேலைங்க இது. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு கார்னர் இதுதான் என்னுடைய ப்ரொபகேஷன் கார்னர். இங்கே தான் என்னோடய ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாமே பிறக்கிற இடம், என்னோடய ஃபேவரட் ஸ்பாட். ஒவ்வொரு செடியும் இங்கே தாங்க மெதுவாக ரூட் பிடிச்சி புதிய க்ரோத் கொடுக்குது. இந்த இடமே எனக்கு ஒரு ஸ்பெஷல் தான். மழை காலத்துல இங்கே இருக்கிற செடிகள் எல்லாமே வேகமாக வளரும். அதனால் மாய்ஸ்சர், லைட்டு எல்லாமே கொஞ்சம் அப்பப்போ செக் பண்ணிப்பேன். பாட்டிலே தான் இங்கே எல்லாமே இருக்குது. க்ரோ பேக்கில் தான் இங்கே எல்லாமே இருக்குது. அதனுடைய நிழலில் தான் எல்லாம் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.